Black Sheeps இசையும் தமிழும் சுபஸ்ரீ தணிகாச்சலம் ஒருங்கிணைப்பில் காலத்தை வென்ற கண்ணதாசன் பாடல்களை பற்றின ஓர் இசை கலந்துரையாடல் ஜூலை பதிமூன்று மாலை ஐந்து மணிக்கு. Book your tickets on Book My Show.
இப்படியே மீன் பிடிச்சு ஊர் சுத்தி ஓட்டுறதை குறைச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல.
வருஷம் நாலு ஓடி நீங்களே எல்லாரும் மாதிரி இருந்தீங்க.
காசு வாங்கி பழகிக்க.
பதினஞ்சாயிரம் ரூபா தான் வரும். அதுக்குள்ள குடும்பத்தை நடத்த முடியும்னா ஓகே சொல்லுங்க.
நம்ம பஞ்சு அருணாச்சலம் சாரை கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய இதே சூழலில் equally he is a legendary director. அத்தனை பேரை உருவாக்கியிருக்கார், அத்தனை கமர்ஷியல் சினிமா மூலமாக அத்தனை குடும்பங்களை வாழ வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவரை பற்றின ஒரு ஏவியை பார்த்துட்டு அவரை மேடைக்கு நம்ம அழைச்சிருவோம்.
கமர்ஷியலாக படம் எடுத்து அதை கடைக்கோடி மக்கள் வரை கனெக்ட் செய்து காணச் செய்தவர் லெஜெண்டரி இயக்குனர் எஸ் பி முத்துராமன் அவர்கள். தமிழ் சினிமாவில் பல மாஸ் வெற்றிகளை தந்து தயாரிப்பாளர்களின் இயக்குனராக வெற்றி வலம் வந்தார்.
நீங்க அறிவிச்ச பரிசு அடையிறதுக்காக நான் இந்த மாட்டை அடக்கல. இந்த காளையை யாரு எப்படிங்கிறது உங்களுக்கு காட்டுறதுக்காகத்தான் நான் இந்த மாட்டை அடக்கல.
எழுபதுக்கும் மேற்பட்ட படங்களை இயக்கி எழுச்சி நடை போட்டவர் இவர். எண்பதுகளில் உலக நாயகனுக்கும் சூப்பர் ஸ்டாருக்கும் அதிரடியான பல படங்களை தந்து மக்கள் கொண்டாடும் மாஸ் ஹீரோக்களாக மாற்றிய பெருமை இவரையே சேரும்.
பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காது காக்கா காக்கா.
மொத்தத்தில் முத்தமிடச் செய்யும் பல படைப்புகளால் திரையுலகில் முத்திரை பதித்தவர்தான் எஸ் பி முத்துராமன் அவர்கள். தமிழ் திரையுலகை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்த பல அற்புத படைப்புகளை கொடுத்த இவருக்கு திரு பஞ்சு அருணாச்சலம் அவர்களின் திரைக்கதையில் உதயமான உயர்ந்த உள்ளம் தலைப்பை வழங்கி பெருமகிழ்ச்சி கொள்கிறோம்.
பிறந்த ஊருக்கு புகழச்சேரு.
உயர்ந்த உள்ளம் அப்படிங்கிற இந்த டைட்டில veteran director S P Muthuraman sir அவர்களுக்கு பிளாக் ஷீப் வழங்குறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். பஞ்சண்ணை இருக்கும் போதே செஞ்சிருக்க வேண்டிய இந்த வேலையை அவர் இறந்த பிறகு இங்கே செஞ்சுருக்காங்க. ஆனால் இறந்த பிறகாவது செஞ்சாங்களே அப்படிங்கிறதுக்காக ஒரு தடவை மலை வழிக நீங்கள்லாம் சேர்ந்து கைவிட்டோம். அவருடைய சாதனைகளை எல்லாம் நாமும் கேட்டுக்கிறது மட்டும் இல்லை, இங்கே முன்னால் பேசுகிறவங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும். அப்படி கொண்டு போனால் தான் அவரை போன்றவர்களே கலைஞர்களை நாம் உருவாக்க முடியும். அவர் வந்து எங்கள் காரைக்குடிக்காரர். நம்ம பாரதி ராஜா சொல்லுவார், என் மண் என் மண்ணுன்னு. அது மாதிரி எங்கள் மண் காரைக்குடி, அந்த காரைக்குடியை சேர்ந்தவர் பஞ்சு அருணாச்சலம். பாட்டு எழுதணுங்கிற எண்ணத்தோடையே சென்னைக்கு வந்தார். வந்தவர் ஏஎல்எஸ்கிட்ட போனார். அவர் சினிமா வேலையில் ஃப்ளோரில் போய் ஒரு அசிஸ்டண்ட்டாக வேலை செய்யணும்னு சொல்லிட்டார். ஆகவே சாரதா ஸ்டுடியோவில் போய் ஒரு அசிஸ்டண்ட்டாக வேலை செஞ்சார். அப்போ சமயத்தில் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் நடத்தின தென்றல் பத்திரிக்கை, அந்த பத்திரிகையில் தான் நானும் வேலை செஞ்சேன். அங்கே வந்து அப்பப்போ எழுதுவார். கண்ணதாசன் சார் எப்போவுமே எழுத மாட்டார், வார்த்தையை சொல்லுவார். இந்த குற்றாலத்தில் சீசன் வந்தால் நீர்வீழ்ச்சி விழுகும். எப்போ விழுகும்? சீசனுக்கு சீசன்னா நீர்வீழ்ச்சி விழுகும். ஆனால் கண்ணதாசனுடைய தமிழ் நீர்வீழ்ச்சி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் விழும். விழுன்னா அப்படி விழும்.
அவர் சொல்கிற வேகத்தை யாராலையும் எழுத முடியாது. பஞ்சு அருணன் அவர்கள் ஒருத்தர் தான் அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே இவர் எழுதி கையில் கொடுப்பார். ஆக அந்த திறமை பஞ்சு அருணாச்சலம் அவரிடத்தில் இருந்தது. அது கண்ணதாசனுக்கு அவர்களுக்கு பிடிச்சிருந்தது. அதனால் தொடர்ந்து பணியாற்றி அந்த நுணுக்கங்களை எல்லாம் பஞ்சு அருணாச்சலம் கவியரசு கண்ணதாசன் இடத்திலே பெற்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் சொல்லிக் கொள்கிறேன்.
அண்ட் எல்லாருமே இங்கே நிற்கும் பொழுது நம்மளுடைய பஞ்சு அருணாச்சலம் சார் பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு சித்ரா லக்ஷ்மண் சார். ஸோ அந்த புத்தகத்தை இங்கே வெளியிட்டணும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த மூமெண்ட்டில் எல்லோரும் இருக்கும்போது. So Vediyappan sir from Discovery Book Palace அவங்க தான் இதை ரிலீஸ் பண்ணுறாங்க. The man with Midas touch Kalaipuli S Thanu sir அவர்கள், அவரையும் மேடை கலைக்கிறேன்.
ஆகவே உங்கள் எல்லாருக்கும் வந்து கலந்துக்கிட்ட அத்தனை பேருக்கும் சினிமா துறை, ஆஹா இங்கே பார், தா தானு சார், கலைப்புலி தானு சார் கரெக்டாக வந்திருக்கார். அவர் எனக்கும் தயாரிப்பாளர். நான் அவருக்கு ரெண்டு படங்கள் பண்ணியிருக்கேன். விஜயகாந்த் சார் வச்சு நல்லவன் ஒரு படம், பார்த்திபனை வச்சு தையல்காரன் ஒரு படம். ரெண்டு படத்துக்கும் அவர் எனக்கு தயாரிப்பாளருங்கிறதையும் உங்கள்கிட்ட மகிழ்ச்சி. ஒரு தடவை கைதட்டலாம். அவர் கலைப்புலி தானுன்னா கலைப்புலி மட்டும் இல்லை, வியாபார புலி, விள விளம்பர புலி தானு. ஆகவே உங்கள் எல்லாருக்கும் கடைசியாக நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுவது, நம்மளாம் இப்படி குடும்பமாக ஒன்றா சேர்ந்து வாழணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கணும், வளர்ந்து வருகிற போது ஈடுபாடு, உழைப்பு, தன்னம்பிக்கையோடு இருக்கணுங்கிறதுக்கு பஞ்சு அவர்கள் ஒரு உதாரணம். ஆகவே அவரை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்ந்து காட்டணும் என்பதை உங்களிடத்தில் வேண்டுகோளாக வைத்து, வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. ஆகவே பஞ்சண்ணன் உள்ளம் போல் அவர் உயர்ந்திருக்கிறார் என்ற குரலை சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, நன்றி. இந்த நன்றி ஏவிஎம் ஸ்டுடியோ சரவணன் சார் சார்பிலும் எங்களுடைய குழுவினுடைய சார்பிலையும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
நன்றி, நன்றி, நன்றிங்க,
அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றிங்கய்யா.
நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடித்த நடிகை வடிவுக்கரசி அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.